بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஷமாஇலு திர்மிதீ என்ற கிரந்தத்தின் 13வது ஹதீஸை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வீட்டிருக்கிறோம். முதலில் இந்த ஹதீஸின் அறிவிப்பாளரை பற்றி ஒரு சில விடயங்களை பார்ப்போம். இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழ்பெற்ற ஒரு நபித்தோழர் ஆவார். இவருடைய தந்தை அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு நபித்தோழர் ஆவார். இவர் அன்சாரி குலத்தைச் சேர்ந்தவர் ஆவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுடன் 17 போர்களில் யுத்தங்களில் கலந்து கொண்டுள்ளார்கள். இப்போது இந்த ஹதீஸின் அரபு வார்த்தைகளை பார்ப்போம். وبالسند المتصل مني إلى حافل حديث رسول الله صلى الله عليه وآله وسلم الإمام أبي عيسى محمد بن عيسى ثور الترمذي رحمه الله قال: وبه قال حدثنا قتيبة بن سعيد قال أخبرني الليث بن سعد عن أبي الزبير عن جابر بن عبد الله رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: أرل علي الأنبياء فإذا موسى عليه السلام لرب من الرجال كأنه من رجال شنوعة، ورأيت عيسى بن مريم عليه السلام فإذا أقرب من رأيت به شبها عروة بن مسعود، ورأيت إبراهيم عليه السلام فإذا أقرب من رأيت به شبها صاحبكم يعني نفسه، ورأيت جبريل عليه السلام فإذا أقرب من رأيت به شبها دحية. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை தூதர்கள் நபிமார்கள் எனக்கு காட்டப்பட்டனர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யமனியர்களான ஷனூஆ கோத்திரத்தைச் சேர்ந்த மனிதர்களைப் போன்று இருந்தார்கள். மரியமின் மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்தேன். அவர்கள் என் தோழர் உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக நெருக்கமான சாயலுடையவர்களாக இருந்தார்கள். அதாவது இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறும்போது உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று இருந்தார்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போது நாம் உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை பார்த்துவிட்டு இந்த ஹதீஸின் அடுத்த பகுதிக்கு செல்வோம். உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகஃபி கோத்திரத்தை சேர்ந்தவர். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது குறைஷியர்கள் இவரை நபிகளாருடன் உடன்பாடு செய்வதற்கு அனுப்பி வைத்தார்கள். அப்போது இவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கவில்லை. ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு முஸ்லிமானார். பின்னர் நபிகளாரிடம் அனுமதி பெற்று தமது ஊர் திரும்பினார். தமது சமூக மக்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்கு அவர் ஊர் திரும்பினார். அவர் தொழுகைக்காக வேண்டி மக்களை அழைத்து கொண்டிருக்கும் போது அம்மக்கள் அவர்களை அம்பெய்து கொலை செய்து விட்டார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதாரணம் காட்டினார்கள். இவர் சூரா யாசினில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஹபீபுன் நஜ்ஜார் என்பவரை போன்றாவார். அவரையும் அவருடைய மக்கள் அவர் அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய நேரத்தில் அந்த கூட்டத்தினர்கள் அநியாயமாக அவரை கொலை செய்தார்கள். அதே போன்றுதான் உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் அந்த கூட்டத்தினரை அழைக்கக்கூடிய நேரத்தில் அவரையும் அம்மக்கள் படுகொலை செய்தார்கள் என்று ஹபீபுன் நஜ்ஜார் என்பவருக்கு உர்வத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் காட்டினார்கள். வரஐத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபஇதா அக்ரபு மன் ரஅய்து பிஹி ஷபஹன் சாஹிபுக்கும் யஅனி நஃப்ஸஹு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்தேன். அவர்கள் உங்கள் தோழருக்கு, அதாவது எனக்கு மிக நெருக்கமான சாயலுடையவராக இருந்தார்கள். வரஐத்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஃபஇதா அக்ரபு மன் ரஅய்து பிஹி ஷபஹன் திஹ்யா. வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பார்த்தேன். அவர்கள் என் தோழர் திஹ்யத் இப்னு ஹலீஃபா அல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக நெருக்கமான சாயலுடையவர்களாக இருந்தார்கள்.
அதாவது திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை பார்ப்போம். இப்னு ஹலீஃபா அல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புகழ்பெற்ற ஒரு நபித்தோழர் ஆவார். பத்ருக்கு பின்னால் நடைபெற்ற அனைத்து போர்களிலும் பங்கு பெற்றார். ஹுதைபியா உடன்பாட்டு நிகழ்வில் மரத்தின் அடியில் பைஅத் எடுத்தார். உண்மையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இயற்கை வடிவம் 600 இறக்கைகளுடன் இருந்தது. எனினும் அவர்கள் மனித வடிவில் பல முறை வந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மனித வடிவத்தில் பார்த்தபோது திஹியத்துல் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நெருக்கமான சாயலுடையவர்களாக கண்டார்கள் என கூறினார்கள். எனவே அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை முழுமையாகவும் அவர்களுடைய உடல் அவயங்களை முழுமையாகவும் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விடயங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அளிப்பானாக. அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திப்போம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.